திமுகவின் பெயிண்டர் மற்றும் அண்டாவை வெளுக்க சீமான் தங்கை கார்த்திகா களமிறங்கிய சம்பவம் குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க அதிகப்படியாக மக்கள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் என்னென்ன பேசுகிறாங்க, அவங்களுடைய கொள்கைகள் என்ன, அவர்கள் கோட்பாடுகள் என்ன, என்னென்ன விஷயங்களை பகிர்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ஊடகங்கள் வாயிலாக தான் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இப்போ திருச்சியில் ஒரு கூட்டத்தில் ஒருத்தவங்க பேசியிருக்காங்கன்னா அந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பிற மாவட்டங்கள் சென்றடையாது. ஆனால் ஊடகங்களில் ஒரு இடத்துல பேசுகிறாங்கன்னும் போது அனைத்து மாவட்டங்களிலும் ஒளிபரப்பப்படுகிறது. அப்போ அனைத்து மக்களுமே அவங்களது கருத்துக்களை தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கு மிக முக்கியமான ஒரு டூல் தான் வந்து பார்த்திங்கன்னா ஊடகம். இப்போ தை பிறந்தால் யாருக்கு வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு மிக முக்கியமான ஒரு மக்கள் மன்ற நிகழ்வை நாளைய தினம் சென்னை எழும்பூரில் தந்தி டிவி வந்து நடத்துகிறாங்க. இதில் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த பெயிண்டர் ராஜீவ்காந்தி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கலந்துக்கிறார் இந்த ஷோவில். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதிமுகவில் இன்பதுரை, பாஜக கருணாகரன், அப்புறம் தமிழக வெற்றி கழகத்தில் லொயாலாமணி இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாம் போக பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் இப்போ வரைக்கும் ஏதாவது ஒன்று இரண்டு நபர்களுக்கு இவர் திமுக சம்பந்தமாக பேசுகிற ஆட்கள் இல்லை அப்படின்னு நம்பி இருக்கிறவங்களுக்கு ஏமாற்றுவதற்காகவே இந்த அண்டா வேலை செய்கிறது. அந்த அண்டா யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். செந்தில்வேல் அவர்கள் வந்து இந்த விஷயம் செய்துக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த நிகழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையும் வந்து களத்தில் நிற்கிறாங்க அப்படின்னும் போது எதிர்த்து பேசக்கூடியவர்கள் கருத்தியலாகவோ அல்லது கத்துவதோ இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் தான் அங்கே டிபேட்டில் கலந்துக்க முடியும். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா கருத்தியலாக பேச கார்த்திகா இருக்காங்க. அவர்களுக்கு இணையாக கேள்வி கேட்க தான் அங்கே யாருமே இல்லை. எனக்கு தெரிந்து நெறியாளர் மட்டும்தான் அவங்க வந்து எதிர்த்து கேள்வி கேட்பதை அந்த விஷயங்கள்லாம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை தவிர்த்து யார் கேள்வி கேட்டாலும் அவர்களுக்கு அடுத்த நொடியே பதில் கொடுப்பதற்காக கார்த்திகா அவர்கள் தயாராக இருப்பாங்க. இதுவரைக்கும் மேடையில் பார்த்த கர்ஜித்த கார்த்திகா போய் இனி நம்ம ஒவ்வொரு விவாதங்களிலும் பார்க்கக்கூடிய கார்த்திகாக அவங்க உருமாறி வராங்க அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய மனமகிழ்வை தருகிறது. அண்ட் இந்த விடயத்தை இணையதள பக்கத்தில் கார்த்திகா அவர்களை பதிவு செய்திருக்கிறது கூடுதல் சிறப்பு. அண்ட் இந்த நிகழ்வை ஒரு வேளை நேரில் பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய நபர்கள் நிச்சயமாக இதை வந்து கலந்துக்கலாம் நான் நினைக்கிறேன். நாளை மாலை ஒரு ஐந்து முப்பது மணி அளவில் இந்த நிகழ்வு நடக்கிறது. எங்கன்னா முகுந்தா ஸ்டுடியோஸ், ராணி வளாகம், பெரியார் ஈவேரா சாலை, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, எழும்பூரில் இந்த நிகழ்வு நடக்குது. வாய்ப்பு இருக்க உறவுகள் நேரில் சென்று பார்க்கவும்.